பொதுவாக இந்த காலை உணவு, ஸோ காலை உணவு தான் நிறைய பேர் வந்து சாப்பிடாம இருப்போம். ஸோ அப்படி நான் வந்து ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னா என்ன சாப்பிடலாம்? ஸோ உணவு முறைன்றது அவ்வளவு முக்கியமாக. ஏன்னா இன்றைக்கு வந்து நம்ம எல்லாருமே ரொம்ப பிஸியாக இருப்போம், ஓடிக்கிட்டே இருப்போம். இந்த காலகட்டத்தில் நம்ம உணவு முறையை எப்படி அமைச்சுக்கிட்டா நமக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ இதிலெல்லாம் கவனம் செலுத்தி இவர்களெல்லாம் இந்த மாதிரியான உணவுகளில் கவனம் செலுத்தினா நோய் இல்லாமல் இருக்கும். ஏன்னா ஒரு ப்ராப்ளம் வந்ததுக்கப்புறம், உடலில் வந்து ஒரு டிசீஸ் வந்ததுக்கப்புறம், ஒரு நோய் வந்ததுக்கு பிறகு நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த மாதிரியான ஐயோ இந்த உணவுகள் எடுத்தால் நமக்கு நல்லது, அந்த உணவுகள் எடுத்தால் நல்லது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து சரியான ஒரு உணவு முறையை ஃபாலோ பண்ணிட்டோம்னா ப்ராப்ளம் வராமல் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி நம்ம ஒரு உணவு முறை, சரியான ஒரு உணவு முறையை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா என்ன உணவு முறையை எடுத்துக்கலாம்? பொதுவாக காலை நேரத்தில் எம்டி ஸ்டொமக்கில் என்ன சாப்பிட்றது, இதுதான் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு டவுட்டு. அப்போ காலையில் நம்ம எடுக்கக்கூடியது அந்த உடல் உஷ்ணத்தை, அந்த ஆசிடை வந்து பேலன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும்.